طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داع.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி அல்ஹம்துலில்லாஹ் அழகான முறையில் நடைபெற்றது. அல்லாஹு தஆலா மர்ஹூமாகிய ஏ எல் அப்துல் மஜீத் அவருடைய மகனாகிய புதல்வராகிய நஜீபே மஜீத் அவர்களை அல்லாஹு தஆலா கபூல் செய்து கொள்ள வேண்டும். ஞாபகப்படுத்தப்பட வேண்டியவர்கள் அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஞாபகப்படுத்தப்பட வேண்டியவர்கள். நன்மைக்கு வழிகோலாக இருந்திருக்கிறார்கள். நல்ல பல காரியங்களும் ஆலிம்கள் ஹாஃபில்கள் இங்கிருந்து உருவாகி முழு உலகத்துக்கு முன்மாதிரியான ஒரு ஆலிம் இந்த இடத்திலிருந்து உருவாக்கப்பட வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு அவர்களுக்கு சொந்தமான இடத்தை, இந்த இடம் அவர்களுக்கு சொந்தமானது, வகுப் செய்து நன்மையின் நன்மையின் அதாவது அவர்களுடைய பட்டோலையை அவர்கள் கியாமத்து நாள் வரையிலும் விரித்து விட்டு சென்றிருக்கிறார்கள், மூடப்படாத. நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய கபர்களை பிரகாசமாக்கி வைக்க வேண்டும். இங்கு நடைபெறக்கூடிய ஒவ்வொரு அமல்களுடைய கூலிகளையும் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சேர்த்து வைக்க வேண்டும். அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்கள் செய்த நல்லவைகளை கபூல் செய்து அவனுக்கு பொருத்தமானவர்களாக அவர்களை அல்லாஹு தஆலா ஆக்கி அருள வேண்டும் என இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தி பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
அண்ணா.
يا من حلفت حياتنا ذا الإيمان، يا من في جمالك علمت الإحسان، يا من في جمالك علمت القرآن، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي، حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد.
والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. ربي زدني علما.
அன்னக துஹ்ரிஜு மின் சுல்பிக துர்ரியத்தன் தஅபுதுல்லாஹ அஸ்ஸ வஜல்ல. திருமணத்தினுடைய இரு மனங்கள் இணைந்து வாழ்வதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அருட்கொடை, உள்ளங்களால ஜோடாகி வாழக்கூடிய வாழ்க்கை. அதுக்குத்தான் சொல்லுற இரு மனங்கள் இணைவதுதான் திருமணம் என்று. ஏன் இந்த விடயத்தை இந்த இடத்துல சொல்றேன்டா, அவங்க ஆழமான ஒரு கருத்தை இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லி தராங்க. வமின் நிஅமி ஸிவாஜ் அன்னக துஹ்ரிஜு மின் சுல்பிக துர்ரியத்தன் தஅபுதுல்லாஹ அஸ்ஸ வஜல்ல.
பிள்ளைகளுடைய ஒரு அமானிதம், அவருடைய அவர்களை ஒரு பொக்கிஷமாக நியமத்தாக அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கிறான். அந்த நியமத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தின் அடிப்படையில் மதரசா என்றால் நிறைய வெளி நடப்புகளை பார்க்கின்ற பொழுது நிறைய விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் இந்த படித்த மட்டங்களுக்கு கூட வந்திருக்கின்றதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நம்ம காதல் கூட கேட்டிருக்கிறோம்.
அப்ப பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகளை, பிள்ளைகளை நாம் இதையும் தாண்டி எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க், கேள்விக்குறி ஒன்று இருக்கு. அதனால தான் மதரசாவில் என்ன செய்வாங்கன்னா ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இவ்வளவு சவால்களையும் எப்படி எதிர்நோக்கக்கூடிய பிள்ளைகளை நாம் வளர்ப்பது, உருவாக்குவது என்ற அடிப்படையில் தான் சில கான் கானூன்கள், சில கோட்பாடுகள், சில சட்ட விதிகளை ஒரு வேலியாக கொண்டு வந்திருக்கிறார்கள்.